பிணி அப்படிம்பார். எம்புட்டு அள்ளி உள்ள கொட்டினாலும் அந்த பிணி போகுதா? அடுத்த வேளை பசிக்குதே, காலையில சாப்பிட்றோம், மதியம் சாப்பிடுகிறோம், மாலை சிற்றுண்டி, இரவு உணவு, இவ்வளவு சாப்பிட்டும் நடு நிசியில் கூட இந்த பிணி தீராமல் எதையாவது கொறிக்க சொல்கிறதே. பசிப்பிணி தீரா பிணி. அப்ப திருப்புகழ் பாடினால் வேற என்ன நமக்கு லாபம்? லாபம் பார்க்காமல் நாம் எதையுமே செய்வதில்லை. ஏனென்றால் நாம் அற்ப மானிடர்கள். அப்ப திருப்புகழ் பாடினால் என்ன லாபம்? வாதம், தலைவலி, சூலம், பெருவயிறாகும் பிணி இவை அணுகாதே. நான் சொல்லல, அருணகிரியார் சொல்றார். வாதம், கபம், பித்தம் அப்படின்னு சொல்லுவோம். அதிலே வாதத்தால் வரக்கூடிய நோய்கள் அழிந்து போகும். வேற என்ன பிணி போகும்? சூலம் என்று சொல்லக்கூடிய தீராத வயிற்று வலி நீங்கும். வேற கல்லீரல் சம்பந்தப்பட்ட நோய், பெரு பெருவயிறு நோய், வயிறு வீங்கிக்கும், கல்லீரல்ல நீர் சுரந்து வயிறு வீங்கிக் கொள்ளும், அந்த பெரும் பிணியை போக்கும். வேற இருக்கிறதுலயே தாங்க முடியாது தலைவலி தான், அந்த தலைவலியை போக்கும். பாலதேவராயன் கந்த சஷ்டியிலே பட்டியலிட்டு காமிக்கிறாரே, முருகனை தொழுதால் என்னென்ன நோய் விலகும் அப்படின்னு பட்டியலிட்டு காமிக்கிறார். அப்ப திருப்புகழை பாடினால் நோய் நீங்கும். நோய் நீங்கிருச்சு, வேற ஏதாவது எனக்கு நல்லது நடக்குமா? கண்டிப்பாக நடக்கும். என்ன நல்லது நடக்கும்? நம்ம எல்லாரும் அடிக்கடி நினைப்போம். எல்லாரும் வர்ற எல்லாரும் சொல்றாங்க, திருப்புகழ் பாடினா அப்படி இருக்கும், திருப்புகழ் பாடினா இப்படி இருக்கும், ஆனா எனக்கு வீட்டை சுத்தி சூனியக்காரங்களா இருக்காங்களே, நான் என்ன செயல் செய்தாலும் தடை வருகிறது, ஏளன பேச்சுக்களை கேட்கிறேன், நக்கல், கேலி, நையாண்டி, கிண்டல், என்னால ஒரு காரியத்தை எடுத்து முடிக்க முடியவில்லை. அவர்களுக்கு அருணகிரியார் சொல்றார், திருப்புகழ் ஞான ஆயுதம். சாதாரண ஆயுதம் இல்லை. என்ன ஆயுதம்? ஞான ஆயுதம். அந்த ஞான ஆயுதம் எப்படி காக்குமாம் நம்மை? சினத்தவர் முடிக்கும், பகைத்தவர் குடிக்கும், செகுத்தவர் உயிர்க்கும், சினமாக சிரிப்பவர் தமக்கும், பழிப்பவர் தமக்கும் திருப்புகழ் நெருப்பென்று அறிவோம். யாம் நெருப்பு. யாருக்கு நெருப்பு? உங்க மேல கோவப்படுறாங்களா? ரெண்டு திருப்புகழ் வரிய அவர்களுக்கு நேராக நின்று சொல்லுங்கள், அந்த நெருப்பு அவர்களை சுட்டுவிடும். உங்களை யாராவது பழிக்கிறார்களா? கோபம் கொண்டு உங்களுக்கு பகைவராய் இருக்கிறார்களா? உங்களுக்கு நிறைய சதி செய்கிறார்களா? தொழிலே உங்களுக்கு எதிரியாய் இருக்கிறார்களா? அக்கம் பக்கத்திலே சுற்றத்தவர்களாய் இருந்தும் உங்களுக்கு அவர்கள் உற்றோர்களாய் இல்லாமல் உங்களை துன்பப்படுத்துறாங்களா? சங்கடப்படுத்துறாங்களா? சைவ சின்னத்தை அணிந்து கொள்ளுங்கள். நெற்றியிலே விபூதி, கழுத்திலே உருத்திராக்கம், நாவிலே திருப்புகழ், இரண்டு வரி பாடுங்கள், நெருப்பென்று அறிவோம் யாம். நெருப்பா போய் உங்களை சுட்டு.